ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதயம் மந்திரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கணும் அத்தனை சமையல் முடிச்சு விடலாம் இதயம் மந்திரா நகர ரயில் நிலையம் அருகே சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த டீசல் குட் ட்ரெயின் வந்து எதிர்பாராத விதமா தீப்பற்றி எரிஞ்சதுனால நம்ம வந்து இம்மிடியா வந்து நம்மளுடைய காவல்துறை நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆபிசர் மற்றும் அனைத்து வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் நம்ம வந்து விடப்பட்டு இப்ப வந்து மீட்பு மற்றும் சீரமைப்பு பணியில மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க இதுல முக்கியமா என்னன்னா வந்து இந்த பயர் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற ஒரு போர் போகிஸை மட்டும் விட்டுட்டு மெத்த போகிஸ் எல்லாம் நம்ம வந்து டிட்டாச் பண்ணி நம்ம கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டோம் அதனால பயர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அதே மாதிரி நம்ம பயர் மூலியமா பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் பக்கத்து இடங்கள்ல இருந்தும் நிறைய ஹோம் வெஹிக்கிள்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்ப வந்து ஒரு ஐந்து வெஹிக்கிள் வந்து இப்ப வந்து மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்கு அதே மாதிரி இன்னும் வெஹிக்கிள்ஸும் வந்துட்டு இருக்கு சோ அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கிறோம் அதே மாதிரி நம்மளுடைய அஹ் துறையில் மூலியமா பக்கத்துல இருக்கிற நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கிற கிரிட்டிக்கல் பேஷன்ஸ் யாரா இருந்தாங்கன்னா அவங்கள இமிடியேட்டா கொஞ்சம் தள்ளி எவாக்குவேட் பண்றதுக்கும் சென்னைக்கும் அனுப்புறதுக்கான நடவடிக்கையை நம்ம கல்லூரி முதல்வரும் மருத்துவக் கல்லூரி முதல்வரும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க காவல்துறை சார்பாக எங்கேயும் மக்கள் கூடாம இருந்து தேவையான இடங்கள்ல டிராஃபிக் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கிறதுக்காக காவல்துறை நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில இருந்து இந்த ஸ்பாட்லையும் சரி சுற்றி இருக்கிற ஏரியாலையும் இருக்கிற அனைத்து நடவடிக்கைகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க அது போக நம்முடைய துறையில இருந்து இங்க இருக்கிற வீடுகள்ல இருக்க பீப்புளை கொஞ்சம் ஏன்னா முக்கியமா நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் ஆத்மா ரிலேட்டட் பேஷன்ஸ் இருந்தா அவங்களை இம்மிடியா எவாக்குவேட் பண்ணி அவங்கள வந்து நம்ம நியர்பை பெரிய குப்பம் அரசு பள்ளியில நம்மளுக்கு உணவும் அரேஞ்ச் பண்ணி அங்க அவங்கள தங்க வச்சு தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம் மீட்பு பணிகள் நீங்களே பாக்குறீங்க விரைவா மேற்கொண்டுட்டு இருக்கிறோம் விரைவில் இந்த ஃபயர் வந்து கட்டு கட்டுக்குள் வரும் என தெரியல இனிஷியல் இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரயில்வே போலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க சோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து டீடைலா உங்களுக்கு சொல்றேன். இல்ல டீசல் இட்ஸ் எ டீசல் இன்ஜின் தான். டீசல்கான இன்ஜின் தான். ஒண்ணு பெரிய வேறவும் வயலேஷன் இல்ல. இனிஷியல் இன்வெ스티게ஷன் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் டீடைலா சொல்றேன். இந்த பைக்கெல்லாம் என்ன சொல்லுது? தலையில பறந்தே மக்களுக்கு என்ன சொல்ல விரும்பறீங்க? அவங்க பாதுகாப்பு இருக்க இல்ல அதுதான். மக்கள் வந்து எங்க நம்ம வந்து இப்போ இமிடியேட்டா இருக்கிற 1 2 கிலோமீட்டர்ஸ்ல இருக்க மக்களை நம்மளே எவாகுவேட் பண்ணிடுறோம். அது போக இருக்கிற ஸ்மோக்ல முக்கியமா அந்த பேஷண்ட் ஆத்மா அந்த மாதிரி ஸ்மோக் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும் இமீடியட்டா அவங்க கொஞ்சம் வேற பிளேஸ்க்கு போய்க்கிறது நல்லது மற்ற இடங்கள்ல அரசாங்கமே அவங்களை வந்து எவாக்குவேட் பண்றதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொண்டு சார் இது பீக் அவர்ஸ்ல இந்த விபத்து நடந்து நடந்திருக்கு இப்ப ரயில் பயணிகள் வந்து மாற்று வழியில பயணம் செய்யறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யலாம் இப்போ ரயில் வர ரயில்கள் எல்லாம் நம்ம திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கோம் பிளஸ் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லயே ஸ்டாப் பண்ணி அங்க இருந்து நம்ம வந்து வெஹிக்கிள்ஸ் மூலயமா நியர்பை பெரிய டவுனுக்கு நம்ம அனுப்பிச்சிடறோம் அங்க இருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மூலயமா அவங்களுக்கு பஸ் தரேன் அதான் இப்போ இல்ல அங்க நம்ம வேற வேற இடங்கள்ல இப்ப இங்க ட்ரெயின் வராது சோ நியர்பை ஸ்டேஷன்ஸ்ல தான் ட்ரெயின் பண்றோம் மோஸ்ட்லி சென்னை இல்ல இந்த பக்கம் அரக்கோணம் அந்த சைடுல ஸ்டார்ட் பண்றோம் அங்க வந்து நம்ம அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட பேசிட்டோம் அங்க வந்து நம்ம வெஹிள்ஸ் அரேஞ்ச் பண்றோம் முக்கியமா இத கொஞ்சம் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் டீடைல்ஸ் இது சென்னை போயிட்டு